Sathankulam Jebaraj Benniks அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது tamilnadu டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
நடிகர் விஜய் அவர்களே, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. யாருன்னா skript எழுதி கொடுத்தா அதை அப்படியே பொது வெளியில பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்டில் உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு தான் பேசணும். குறிப்பாக sathankulamத்தில் உயிரிழந்த jayaraj மற்றும் benniks இவருடைய பெயரே தெரியாம ஜெபராஜ்னு சொல்றீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குறிப்பா sathankulamத்தில் உயிரிழந்த அந்த லாக்அப் மரணம், jayaraj மற்றும் பென்னிக்ஸுடைய மரணத்தை மறைத்து அந்த கொலை குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக அன்றைய tamilnaduடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை என்ன தெரியுமா? jayaraj மற்றும் benniks அவர்கள் நெஞ்சுவலி மற்றும் உடல்நலக் குறைவால் மரணமடைந்திருக்கிறார் அப்படின்னு அறிக்கை விட்டவர் தான் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. ஆனா அன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு tamilnaduடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? jayaraj மற்றும் benniks கொலை வழக்கை தமிழக அரசு முறையாக விசாரித்து ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் கேட்டு திமுக வழக்கு தொடரும் என்றுதான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே பதிவு செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றம் செய்திருப்பது tamilnadu அரசுக்கு கேவலம் இல்லையா அப்படின்லாம் என்றைக்கும் எப்போதும் அவர் சொல்லவில்லை.